இந்த பட்டாபிஷேக மகோத்சவ வேளையில் நாம் அனைவரும் சேர்ந்து அயோத்தியிலே பெருக்கிறபடியால் ஒரு பிரார்த்தனையை முன்வைப்போம். அனைவரும் கைகூப்பிக் கொள்ளவும். ஒரு தரம் ஸ்ரீராம ராம ராமேத்தி ஸ்லோகத்தை சொல்லிட்டு மனதார வாயார இப்ப எப்படி இங்க பட்டாபிஷேக ராமனை சேவிக்கிறோமோ மிக பெரிய அளவிலே ஒரு ஆச்சரியமான ராமர் சன்னதி அயோத்தியில் சீக்கிரமே உருவாகி ஸ்ரீ ராமலல்லா பிரதிஷ்டாபனம் செய்யப்பட்டு நாம் அத்தனை பேரும் பாரதத்துல ஒரு 10,000 பேர் 20,000 பேர் வந்தாலும் கோவிலுக்கு உள்ளேயே அமர்ந்து ராமநாமத்தை பஜனை பண்ணும்படி பெரிய இடத்தோட சோலைகளோட மாட மாளிகை கூட கோபுரங்களோட ஏற்பட வேணும்னு பிரார்த்திச்சுக்கோ. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. ஆபதாம் அபஹர்த்தாரம் தாதாரம் சர்வசம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாம்யஹம். ஆபதாம் அபஹர்த்தாரம் தாத்தாரம் சர்வசம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாம்யஹம். அடியேன் அயோத்தி பட்டணத்தினுடைய ராமச்சந்திர மூர்த்தியே,
அயோத்தி பட்டணத்தினுடைய ராமச்சந்திரமூர்த்தியே,
தேவரீர் பரிவாரங்களோடே சரயுவின் தெற்கு திக்கில் இருக்கும் இந்நகரத்தில் பெரிய சன்னிதானத்தை திருவுள்ளத்தில் கொண்டு தேவரீர் எழுந்தருளி இருந்து ஆச்சந்திரார்க்கம் ஜோதிஷ் சக்கரங்கள் சுழலும் வரை ஹிமாச்சலம் நிற்கும் வரை, சமுத்திரம் இருக்கும் வரை ஸ்ரீ ராமபக்தி பரவ இத்தேசத்தையும் எத்தேசத்தையும் அனைத்து ஜீவராசிகளையும் எப்போதும் போல் ரட்சித்துக் கொண்டு சாகேத நிலையனாய் கோசல தேசத்து மன்னவனாய் சக்கரவர்த்தி திருமகனாய் சீதாராமர்களாய் ஆஞ்சநேய சுவாமியோடே இவ்வயோத்தியில் எழுந்தருளி இருக்க வேண்டும். அதுவும் சீக்கிரமே எழுந்தருள வேண்டும். இது எல்லாரும் நம்முடைய பிரார்த்தனையா இருக்கட்டும். இனிமேலும் அவரவர் இல்லத்தில் திருவாராதனம் பண்ணும் போதும் அவசியம் இந்த பிரார்த்தனையை முன்வைப்போம். சனாதன தர்மத்தின் உயிர் நாடியே அயோத்தியா, மதுரா போன்றிருக்கிற புண்ணிய கஷேத்திரங்கள். ஆங்காங்கு பெருமான் தர்மத்தை ரட்சிக்க ஆச்சார பிரபவோ தர்மஹா தர்மஸ்ய பிரபுரச்சுதான்னு சொல்றோம். அந்த தர்மம் விளங்குறதே அர்ச்சாவதார திவ்ய தேசங்களாலும் திருமேனியோட விக்கிரக ரூபத்தில் இருக்கிற பெருமானாலும் சீக்கிரம் அது நிறைவேறணும் என்ன இந்த பட்டாபிஷேக திருக்கோலத்தோட இருக்கிற பெருமானிடத்தில் இந்த நல்ல சமயத்தில் பிரார்த்தித்துக் கொள்வோம். இதோடு ஸ்ரீராம பட்டாபிஷேகம் இனிது நிறைவேறுகிறது.
ததஹ ச பிரயதோ விருத்தோ வசிஷ்டோ பிராமணைः சஹ ராமம் ரத்னமயே பீடே சஹ சீதம் நிவேசயத். அப்யஷிஞ்சன்னரவ்யாக்ரம் பிரசன்னேன சுகந்தினா சலிலேன சஹஸ்ராக்ஷம் வசவோ வாசவம் யதா. அப்யஷிஞ்சன்னரவ்யாக்ரம் பிரசன்னேன சுகந்தினா சலிலேன சஹஸ்ராக்ஷம் வசவோ வாசவம் யதா.